நீங்க உயிர் உள்ளவர்கள் அல்ல, உயிரற்றவர்களும் அல்ல, நீங்கள் ஜீவன் உள்ளவர்கள். கையை தட்டி எத்தனை புரியுது? நீங்கள் ஜீவனை உடையவர்கள். உங்களுடைய மதிப்பு நாளுக்கு நாள் பல மடங்கு கூடிக்கொண்டே இருக்கும். நித்திய நித்தியமாய் கூடும். கையை தட்டி யாருமே எனக்கு தெரிஞ்சு யாருமே சொல்லாத பிரசங்கம். உங்களுடைய மதிப்பு இன்று அல்ல, நாளை அல்ல, நாளை மறுநாள் அல்ல, 10 வருஷம் கழிச்சு அல்ல, இதன் பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இந்த புதிய உடன்படிக்கை சத்தியத்தின் வெளிச்சத்தோடு வாழ்கிற இந்த கிருபையின் சுவிசேஷத்தை கேட்டு நன்கு உணர்ந்து இந்த வெளிச்சத்தில் வளர்ந்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு சொல்றேன், நீங்க நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். எதுவரை என்றால் நித்திய நித்தியமாய் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் நித்திய ஜீவன். கையை தட்டி நித்திய நித்தியமா உங்களுடைய வேல்யூ கூடிக்கிட்டே போகும். மரித்தாலும் பேசுவீர்கள், மரிக்க மாட்டீர்கள். ஒருவேளை மரித்தாலும் ஆபேல் பேசுனது போல நீங்கள் பேசுவீர்கள், பவுல் பேசுகிறது போல நீங்கள் பேசுவீர்கள், பேதுரு பேசுகிறது போல பேசுவீர்கள், ஆபிரகாம் பேசுனது போல பேசுவீர்கள். நித்திய நித்தியமாய் உங்களுடைய மதிப்பு கூடி கொண்டே இருக்கும். கையை தட்டி நல்ல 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 ஆமென் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவன் உண்டாகும், அது பரிபூரணம் அடையும் வந்தார். அவர் சிலுவையிலே தம்முடைய இரத்தத்தை சிந்தி தன்னை ஒப்பு கொடுத்து சிலுவையில் பலியானது உங்களுக்காகவும் எனக்காகவும். அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்தது உங்களுக்காகவும் எனக்காகவும். அவர் மறுபடியும் உயிர் தெழுந்து வந்தது நீங்களும் நானும் உயிரோடு ஜீவனோடு வாழ்வதற்காக. கரங்களை தட்டி சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவன் உண்டாகும், அது பரிபூரணம் அடையும் வந்தார். எது பரிபூரணம்? நித்திய ஜீவனோடு நீங்கள் நிலைத்திருப்பது தான் பரிபூரண வாழ்க்கை. கரங்களை தட்டி உங்களுக்குள் ஜீவன் இருக்கிறது. அதனால தான் சொன்னேன், எழுதி வச்சுக்கோங்க. ஆமே ஆமா, நீங்க நித்திய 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 காலமாய் தேவனுக்கு உகந்த பாத்திரமாக வாழ்வீர்கள். ஆமே. அதனால இன்னைக்கு நாளை நினைச்சு சோர்ந்து போயிடாதீங்க. இன்னைக்கு பணம் இல்லையே, இன்னைக்கு கொஞ்சம் பலவீனமா இருக்கிறோமே, இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன்னு இன்றைய நாளை குறித்து நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய விலையேற பெற்ற அழைப்பை பெற்றவர்கள். அவர் உங்களுக்காகத்தான் ஜீவனை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஜீவனை உடையவர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் ஜீவன் பரிபூரணம் அடையும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். அதனால நாளுக்கு நாள் உங்களுக்கு வேல்யூ பெருகிட்டு தான் இருக்கும். நாளுக்கு நாள் உங்களுடைய மதிப்பு பெருகிட்டு தான் இருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க?